ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தற்போதைய இந்திய நிலை பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி சம்பவங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே வந்திருக்கு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் 3 மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஒரு கேமில் நம்மளும் ஒரு கேமில் ஆஸ்திரேலியாவும் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இதில் வந்து 3வது டெஸ்ட் போட்டி முடிஞ்ச பிறகு தமிழக வீரரான ashwin பார்த்தீங்க அப்படின்னா இனிமேவும் வந்து என்னோடய தேவை வந்து டீமுக்கு வந்து தேவைப்படும் நான் வந்து யோசிக்கலை, அதனால் இளம் வீரர்களுக்கு வந்து நான் வந்து வழிவிடுறேன், அவங்களுக்கு வந்து நான் வந்து தடையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக பார்த்தீங்க அப்படின்னா ரவிச்சந்திரன் ashwin வந்து ஓய்வு முடிவை வந்து அனௌன்ஸ் பண்ணார். பட் வந்து ஓய்வு வாங்கிட்டாலுமே கூட அந்த கிரிக்கெட் ஃபயர் எனக்குள்ளே வந்து இருக்குது. ஐபிஎல் மாதிரி லீக்ஸில் தொடர்ந்து நான் வந்து ஆடிக்கிட்டே தான் வந்திருப்பேன். நான் வந்து ஊரில் இருந்தால் கூட எப்போ கிரிக்கெட் சம்மந்தமான எந்த டவுட்டு எந்த விஷயம்னாலும் நீங்கள் தாராளமாக என்னை வந்து கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா virat kohli, rohit sharma இந்திய வீரர்கள்கிட்டலாம் ashwin வந்து பேசியிருக்காரு. அதேமாதிரி தொடர்ந்து ஐபிஎல்ல வந்து அவர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாரு. அப்போ நீண்ட நாளைக்கு பிறகு வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து திரும்பியிருக்காரு. அதனால் வந்து இந்த ashwin jadeja இவங்களுடைய காம்போ வந்து இந்த முறை வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் ஆகும் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. எப்படி வந்து தலை தோனி வந்து ஓய்வு முடிவு அறிவித்த உடனே ரெய்னா வந்து ஓய்வு முடிவு அறிவித்தாரோ அதே மாதிரி ஒரு முடிவை தான் இப்போ வந்து ரவீந்திர jadeja வந்து எடுத்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து இப்போதைக்கு டீம் வந்து பயங்கர கொலாப்ஸாக வந்துருக்கு. ashwin வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி அந்த நியூஸ் வந்து வைரல் ஆனதுனால இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து எல்லாருமே வந்து மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த 3வது டெஸ்ட் மேட்ச்சில் rohit sharma ஏன் வந்து டாஸ் ஜெயிச்சு பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொன்னார்னு. ஏன்னா 3வது டெஸ்ட் போட்டியில் மழை மட்டும் வந்து குறுக்கிடலை அப்படின்னா இந்தியா வந்து படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. சாதாரணமாக இல்லை, படுதோல்வி அடைஞ்சு பாயிண்ட்ஸ் பயங்கரமாக அடி வாங்கி நம்ம வந்து ஃபைனலே போக முடியாத ஒரு சூழல் வந்து வந்திருக்கும். பட் மழை அவ்வப்போது குறுக்கிட்டு நமக்கு வந்து ஃபேவர் பண்ணுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்போ rohit sharma ஒரு புறம் பார்த்தீங்கன்னா கேப்டனாகவும் வந்து சொதப்புறாரு, பிளேயராகவும் வந்து சொதப்புறாரு. இப்போ இந்திய அணியில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் வந்து ஓய்வு முடிவும் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடருக்கு நடுவில் வந்து ashwin இந்த மாதிரி முடிவு எடுத்ததுனால ரோஹித் மேலேயும் பலரும் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. ashwin வந்து ரிட்டையர் ஆகக்கூடிய ஒரு பிளான்லலாம் வந்து கிடையாது. அந்த பிளானில் இருந்திருந்தாருன்னா இந்த ஸ்குவாட்லேயே அவர் வந்து வேணான்னு சொல்லியிருப்பார். அவர் வந்து ஆஸ்திரேலியா போகாமலே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். பட் ஆஸ்திரேலியா போன பிறகு ஒரு மேட்ச்சில் ஆடிட்டு இந்த மாதிரி சடனாக வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாருன்னா இனிமேல் வாய்ப்பு கிடைக்காது, ரோஹித் வந்து கொடுக்க மாட்டார்னு சொல்லி தான் வந்து ரோஹிட்டால் தான் வந்து ashwin வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ அதே பாணியில் வந்து JADEJAவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொடருக்கு நடுவில் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னப்பா jadeja வந்து 3வது டெஸ்ட்டில் வந்து ஹாஃப் செஞ்சுரிலாம் போட்டு செம்மையை வந்து அசத்திருக்காரு அப்படின்னா இதுக்கப்புறமும் JADEJAவுக்கு தொடர்ந்து வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி கம்பீர், ரோஹித் இவங்களாம் வந்து முடிவு எடுத்திருக்காங்களாம். jadeja வந்து நல்லா ஆடி இருந்தாலுமே கூட அநேகமாக இதுதான் அவருக்கு வந்து கடைசி தொடருங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி இந்த மாதிரி யங் பிளேயருக்கு தான் வந்து தொடர்ந்து வந்து வாய்ப்பு இனிமேல் வந்து கொடுக்க போகிறாங்களாம். ஏன்னா வந்து சீனியரை நம்பி தொடர்ந்து டீம் வந்து ரொம்ப மோசமாக வந்து போயிட்டுருக்கு. இனிமேல் புது டீமை வந்து ஃபார்ம் பண்ணணும். அதனால் இப்போ இருக்க டீம் வந்து ஓரளவு ஃபைனல் போனோம் அப்படின்னா இருக்கிற டீமை வச்சு ஆடலாம். ஃபைனல் போகலை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு அப்படின்னாலே மொத்த சீனியர்களையும் வந்து தூக்கிட்டு யங் பிளேயர் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மீட்டிங்கில் வந்து கம்பீர், ரோஹித் சர்மாலாம் வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்டுட்டு ASHWINுக்கு அடுத்து நான் தான், அடுத்து நம்மளை தான் காலி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு jadeja அவராகவே வந்து முன் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு முடிவை அந்த ஆஸ்திரேலிய தொடருக்கு நடுவில் வந்து அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. நன்றி.